அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, இப்பொழுது ஒரே சமயத்தில் இரு மனைவிகளிடம் உடலுறவு கொள்ளுதல் என்ற தலைப்பில் பார்ப்போம். இரு மனைவியுடைய ஒரு ஆண் அவர்கள் இருவருடன் ஒரே நேரத்தில் உடலுறவு கொள்வது அல்லது ஒரு மனைவியின் முன்னிலையில் மற்றவளுடன் உடலுறவு கொள்வது விலக்கப்பட்டது. இச்செயலுக்கு அவர்கள் இருவரும் ஒப்புதல் அளித்தாலும் கூட அனுமதி இல்லை. இதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. முதலாவதாக, ஒரு பெண் இன்னொருத்தியின் மறைவிடங்களை அவுரா பார்ப்பதற்கு அனுமதி இல்லை. அது அவளுடைய சக்களத்தியாக இருப்பினும் சரி. பிற முஸ்லிம் பெண்களின் முன்னிலையில் ஒரு முஸ்லிம் பெண் தன்னுடைய அவுராவை, அதாவது தொப்புள் முதல் முழங்கால் வரையுள்ள பகுதிகளை மறைத்தாக வேண்டும். மேலே குறிப்பிட்ட ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு பெண் இன்னொரு பெண்ணின் மறைவான பகுதியை அவுராவை பார்க்கக்கூடாது. திருமதி. இதில் சக்லத்திக்கும் வேறொரு பெண்ணுக்கும் இடையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறுபாடு காட்டவில்லை. இரண்டாவதாக, உடலுறவில் ஈடுபடும் இருவருக்குள் அது இரகசியமாக வைக்கப்பட வேண்டும். கணவன் மனைவி தங்கள் உடலுறவு செயல்பாட்டில் விபரங்களை பிறருடன் கலந்துரையாடுவதை இஸ்லாம் தடுத்துள்ளது. இது தொடர்பான ஏற்கனவே நாம் மேற்கோளிட்ட ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கூறினார்கள்: தீர்ப்பு நாளன்று அல்லாஹ்வின் பார்வையில் மனிதர்களிலேயே மிக கொடியவன் யாரெனில், அந்த மனிதன் தம் மனைவியுடன் உடலுறவு கொண்டு அவளும் அவருடன் உடலுறவு கொண்டு விட்ட பின் அவளின் இரகசியத்தை வெளிப்படுத்துபவர். சஹீஹுல் முஸ்லிம். ஒருவர் தம் உடலுறவு செயற்பாட்டின் விவரங்களை வெளிப்படுத்துவதை விட இன்னொருவர் இருக்கும் நிலையில் உடலுறவு கொள்வது நேரடியானதொரு விஷயம் என்பதால் அந்த செயல் விலக்கப்பட்டதும் பாவமானதாகும். இமாம் இப்னு குதாமா தம்முடைய அல் முக்னி என்ற கிரந்தத்தில் கூறுகின்றார், இரு மனைவிகளுள் ஒருத்தி தன் கணவனுடன் உடலுறவு கொள்ள மற்றவள் அதை பார்த்து ரசிப்பது என இருவரும் உடன்பாடு செய்து கொண்டாலும் கூட அதற்கு அனுமதில்லை. ஏனெனில் அது ஒழுக்கக்கெட்ட மடத்தனமான மரியாதை உணர்வையே நீக்கக்கூடிய ஒரு செயல். எனவே அவர்கள் இசைவு தெரிவித்தாலும் கூட இதற்கு அனுமதி இல்லை. அடுத்ததாக குழந்தையின் முன் உடலுறவு கொள்ளுதல் என்ற தலைப்பில் பார்ப்போம். சிறு குழந்தைகளின் முன்னிலையில் உடலுறவு கொள்ளும் விஷயத்தில் குழந்தை விவரம் அறியும் பருவம் எய்தி தம் முன்னிலையில் நடப்பதை விளங்கிக் கொள்ளும் திறன் பெற்றிருந்தால், அந்த திறன் ஓரளவு இருந்தாலும் கூட அதன் முன்னிலையில் தாம்பத்திய உடலுறவு கொள்வது தடுக்கப்பட்ட விதத்தில் விரும்பத்தகாததும் ஆகும், பாவமாகும். முஸ்லிம் தம்பதிகள் சிலர் இதில் மிகவும் கவனக்குறைவாக இருக்கின்றனர். தங்கள் பாலியல் செயல்களை தங்களின் சிறு குழந்தைகள் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களின் முன்னிலையில் வெளிப்படையாக காட்டுகின்றனர். பொதுவிடங்களில் நெருக்கத்தை வெளிப்படுத்தும் விஷயம் குறித்து இஸ்லாம் தெளிவாக கருத்துரைத்துள்ளது. குழந்தைகள் உள்ளிட்ட பிறர் முன்னிலையில் முத்தமிடுதல், கட்டிப்பிடித்தல், தடவி கொடுத்தல் ஆகியவற்றை அது தடை செய்கின்றது. அல்லாஹ் கூறுகின்றான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு சொந்தமான அடிமைகளும் உங்களுள் பருவம் அடைந்திராதவர்களும் குழந்தைகள் மூன்று சந்தர்ப்பங்களில் உங்கள் முன்னிலையில் வருவதற்கு முன் அனுமதி பெற வேண்டும். ஃபஜ்ர் தொழுகைக்கு முன், நண்பகலில் நீங்கள் உங்கள் ஆடைகளை கழற்றும் போது மற்றும் இஷா தொழுகைக்கு பின். இவையே உங்களில் மூன்று தனித்திருக்கும் நேரங்களாகும். அதே அத்தியாயம் சூரா வசனம் 27 ஒருவர் இன்னொருவரின் வீட்டுக்குள் அனுமதியின்றி நுழையக்கூடாது எனும் வரம்பை அல்லாஹ் விதித்திருக்கின்றான். இன்னும் அதே வீட்டில் வசிக்கும் குழந்தைகள் மற்றும் அடிமைகளுக்கு இந்த விதியிலிருந்து விலக்குண்டு என்பதால் அவர்கள் குறிப்பாக அனுமதியின்றி வீட்டுக்குள் நுழையலாம். இருப்பினும் அவர்களும் கூட மூன்று தனிமை வேளைகளில் அனுமதி கோர வேண்டும். இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், தனிமை நேரங்களில் பணியாட்களும் குழந்தைகளும் வீட்டின் பெரியவர்கள் உள்ள இடத்தில் நுழைய வேண்டாம் என கட்டளையிடப்பட்டுள்ளது. ஏனெனில் இந்த நேரங்களில் அவர் தம் மனைவியுடன் உடலுறவிலேயோ பிற பாலுறவு நெருக்கச் செயல்களிலேயோ ஈடுபட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. தஃப்சீர் அல் குர்ஆன். அறைக்குள் நுழையும் முன் குழந்தைகள் அனுமதி கோருமாறு இஸ்லாமிய சட்டவியல் ஷரியா பணிக்கிறது என்பது இங்கு கவனிக்கத்தக்கது. ஏனெனில் தம்பதியரும் இடையில் நிகழும் எதையாவது அவர்கள் கண்டுவிடக்கூடும். ஆக இவ்வாறு கட்டுப்பாடு இருக்கும் நிலையில் பிறர் முன்னிலையில் பாலுறவு செயல்களை தெரிந்தே வெளிப்படையாக செய்தல் எவ்வளவு அவமரியாதையானது. அப்துல்லாஹ் இப்னு உமரிடமிருந்து நாஃபி அறிவிக்கின்றார், அவருடைய இப்னு உமர் குழந்தை விபரம் அறியும் பருவத்தை எய்தியதும் அவனை தன் அறையிலிருந்து அகற்றி விடுவார். அதன் பிறகு தன் அனுமதியின்றி அவன் குழந்தை உள்ளே நுழைய முடியாது. இமாம் புகாரியின் அல் அதப் அல் முஃப்ரத் என்ற கிதாபில் பதிவாகியுள்ளது. மூசா இப்னு தல்ஹா கூறுகிறார், நான் என் தந்தையுடன் என் தாயின் அறைக்குள் நுழைய முயன்றேன். அவர் உள்ளே சென்றார். நானும் அவரை பின்தொடர்ந்தேன். அப்போது அவர் திரும்பி தன் நெஞ்சால் என்னை தள்ளினார். நான் பின்புறமாக கீழே விழுந்தேன். அனுமதியின்றி உள்ளே நுழைகிறாயா என அவர் கூறினார். அல் அதப் அல் முஃப்ரத். பாலியல் செயல்களை தங்கள் குழந்தைகள் முன் வெளிக்காட்டும் முஸ்லிம் பெற்றோர்கள் ஒரு மோசமான தவறை செய்கின்றனர் என்பதை உணர வேண்டும். இவர்கள் வெறும் சிறு குழந்தைகள் தானே, இவர்களுக்கு இது போன்ற விஷயங்களை புரிந்து கொள்ளும் திறன் இல்லையே என அவர்கள் எண்ணுவது தவறு. உண்மையில் இச்செயல்பாடு குழந்தைகளின் வளர்ப்பில் மிகுந்த தீய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. குழந்தைகள் எல்லா விஷயத்திலும் தங்கள் பெற்றோர்களைப் போலவே நடக்கும் இயல்புடன் படைக்கப்பட்டுள்ளனர். எனவே அவர்கள் தங்கள் பெற்றோர்களை பின்பற்ற முனைந்து அது விளையாட்டுக்காக இருந்தாலும் கூட பிற குழந்தைகளுடன் இதை செய்யக்கூடும். இதன் அழிவுபூர்வமான விளைவு என்று தெளிவாக உள்ளது. மேலும் இது போன்ற விஷயங்களை வெளிப்படையாக செய்வது நாணத்துக்கும் ஒழுக்க நாகரிகத்திற்கும் புறம்பானது. இஸ்லாம் தன் வழி நடப்பவர்களுக்கு கண்ணியத்தை போதிக்கின்றது. ஒழுக்கக்கேடான சூழலுக்கு வழிவகுக்கும் எந்த ஒரு செயலிலும் அவர்கள் ஈடுபடுவதை தடுக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெட்கம், நாணம் ஆகிய பண்புகளுக்கு நடைமுறை முன்மாதிரியாக விளங்கினார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரைமறைவுக்கு பின்னுள்ள அல்லது தன் தனி அறையில் உள்ள ஒரு கன்னிப் பெண்ணை காட்டிலும் அதிக நாணம் கொண்டவர்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை விரும்பாவிட்டால் அதை அவருடைய முகத்திலிருந்தே நாங்கள் அறிந்து கொள்வோம். சஹீஹுல் முஸ்லிம். எனவே தம்பதியர் சிறு குழந்தைகள் முன்னிலையில் புணர்வது அல்லது முத்தமிடுதல், கட்டியணைத்தல், தடவுதல், பிடித்து விளையாடுதல் போன்ற பாலுறவு செயல்களில் ஈடுபடுவதை தவிர்த்தல் வேண்டும். குழந்தை விவரம் அறியும் பருவத்தை எட்டிவிட்டால் இவை பாவமான செயல்களாகும். பச்சை குழந்தை தூங்கும் அறையில் உடலுறவு கொள்வதை பொறுத்தவரை இதுவும் இயன்ற அளவு தவிர்க்கப்பட வேண்டும். ஏற்கனவே நாம் நம் முன்னோர்களை பற்றி கூறினோம். அதாவது அவர்கள் பாலூட்டும் வயதில் 2க்கும் குறைவான வயதில் உள்ள குழந்தையோ விலங்கோ இருக்கும் அறையில் கூட உடலுறவு கொள்வதை தவிர்ப்பார்கள். இவ்வாறு இருக்க அது போன்ற குழந்தைகளின் முன்னில் உடலுறவு கொள்வது சற்று விரும்பத்தகாதது. எனினும் அது விலக்கப்பட்டது, ஹராம் என கூறிவிட முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்த்து நாங்கள் இதன்படி முக்கியமாக குழந்தைகளை பற்றின இந்த விஷயங்களில் மிச்சம் கவனமாக அமல் செய்வதற்கெல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.